பஸ் ஸ்டாண்டுன்னு சொன்னாலே அங்கே பயணிகளுக்கான சகல வசதிகளும் உள்ள ஒரு இடமா இருக்கணும். ஏன்னா நீண்ட தூரம் பயணம் செய்து வர்றவங்க இளைப்பாறுறதுக்கு ஒரு இடம் வேணும், நல்ல நிழல் வேணும், இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு கழிப்பிட வசதி இருக்கணும். இந்த மூணும் ரொம்ப முக்கியம். இதை மனசில் வச்சு தான் சங்கரன்கோவில் பழைய பஸ் ஸ்டாண்டை கட்டினாங்க போல். சின்ன பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் ஒரே சமயத்தில் ஐநூறு பேர் மழையில் நனையாமலும் வெயிலில் நிற்காமலும் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த பஸ் ஸ்டாண்டு இருந்தது. அதுலேயே உட்கார்றதுக்கு வசதியும் செய்து கொடுத்துருந்தாங்க. தினமும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து போனாலும் கொஞ்சம் நிழலில் நின்று இளைப்பாறி போகக்கூடிய வசதி இருந்தது. வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, ஒதுங்கிறதுக்கு போதுமான இடம் நிறைய இருந்தது. அடுத்த பஸ்ஸு வர்ற வரைக்கும் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலையும் இருந்தது. ஆனால் இன்றைக்கி தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் புதுசாக கட்டியிருக்கிற பஸ் ஸ்டாண்டில் இதெல்லாம் இருக்கான்னு கேட்டால் கேள்வி தான் மிஞ்சும். ஏற்கனவே இருந்த பஸ் ஸ்டாண்டை அகற்றிவிட்டு அந்த இடத்துல நகராட்சி உள்கட்டமைப்பு வசதிகள் திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்பது கோடி செலவில் புதிய பஸ் ஸ்டாண்டை கட்டினாங்க. இதை கட்டும்போதே பயணிகள் நிற்கிறதுக்கான நிழற்கூரை ரொம்ப சிறுசாக இருக்குது, கழிப்பிட வசதியும் போதுமானதாக இல்லை அப்படிங்கிற பேச்சு பொதுமக்கள் மத்தியில் இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில் தான் சங்கரன்கோவில் பஸ் ஸ்டாண்டை அமைச்சர் நேரு திறந்து வச்சாங்க. அடுத்த சில நாட்களில் அது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. சங்கரன்கோவிலை சுற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. அங்கே இருந்து விவசாயிகள், மாணவர்கள், பொதுமக்கள்னு தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து போகிறாங்க. பல்வேறு நகரங்களில் இருந்து சங்கரநாராயண சுவாமி கோயிலுக்கு சாமி கும்பிடவும் வியாபார சம்பந்தமாகவும் நிறைய பேர் வந்து போவாங்க. அப்படி தினசரி வரக்கூடிய பயணிகள் இன்றைக்கி வெயிலுக்கும் ஒதுங்க முடியாமல் மழைக்கும் ஒதுங்க முடியாமல் தவியாக தவிச்சு வராங்க. ஏன்னா பயணிகள் நிற்கிறதுக்கு போதுமான நிழல் கூரை இல்லை. எந்த பக்கம் நிழல் விழுதோ அந்த பக்கம் போய் நிற்கக்கூடிய நிலையில தான் இந்த புது பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் கட்டப்பட்ட கடைகளை ஒவ்வொரு கடையாக திறந்துட்டு வராங்க. அவங்களும் கடைக்கு வெளியே பெட்டியவோ கடையவோ போட்டாங்கன்னா நடக்கிறதுக்கு மட்டும்தான் பயணிகளுக்கு இடம் இருக்கும். ஏற்கனவே இருந்த காந்திஜி நூற்றாண்டு நினைவு நாளாங்காடி மார்க்கெட்டை எடுத்துட்டு தான் அந்த இடத்துல தான் பஸ் ஸ்டாண்டை கட்டியிருக்காங்க. இப்போ நல்ல விசாலமாக நிறைய இடம் இருந்தும் பயணிகள் நிற்கிறதுக்கு போதுமான நிழற்கூடையும் கழிப்பிட வசதியும் இல்லாதது தான் ஒரு பெரிய குறை. அதனால் டவுன் பஸ் நிற்கிற இடத்துலையும் வெளியூர் போகிற பஸ் நிற்கிற இடத்துலையும் நல்ல உயரமாக நிழல் கூரையை அமைச்சு கொடுத்தாங்கன்னா பயணிகளுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே போல் கழிப்பிட வசதியும் கூடுதலாக செஞ்சு கொடுக்கணும். அதைத்தான் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் எதிர்பார்க்குறாங்க.